டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா மாலை அணிவித்து மரியாதை. அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா கோவை பேரூரில் உள்ள அருந்ததியர் சமூக மடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரூர் அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை தலைவர் செல்வகுமார் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் மாறன், பொருளாளர் பழனிசாமி, மருதாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக பேரூர் பேரூராட்சி தலைவர் அண்ணாதுரை கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெறும் மாணவ மாணவிகளின் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் வேலூர் மருத்துவமனை முன்னாள் முதல்வர் டாக்டர் கணேசன், அரசு மருத்துவமனை பணியாளர் சங்க தலைவர் செல்வராஜ், வங்கி முன்னாள் தலைமை மேலாளர் இளங்கோ கணேசன், வெங்கடாச்சலம், அன்னூர் மருதாச்சலம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய என்னுடைய மரியாதைக்குரிய செல்வகுமார் அவர்களே.